லக்னத்திற்கு நான்காம் இடத்தை சூரியன் முதல் சனி வரையிலான கிரகங்கள் பார்வை செய்தால் ஏற்படும் பலன்களை ஜோதிட நூல்களிலிருந்து தெரிவிக்கப்பட்டவை. இந்த பலன்கள் ஜாதகத்தை பொறுத்து மாறுபடலாம். நான்காம் இடத்தை சூரியன் பார்வை செய்தால் ஜாதகர் புகழும் கீர்த்தியும் பெறுவார். புண்ணியமான காரியங்களை செய்வார். இருப்பினும் தாய்க்கு பீடையை தரும். சந்திரன் பார்த்தால் சுக குறைவை ஏற்படுத்தும். செவ்வாய் பார்த்தால் அரசாங்கத்தாலும் நிலத்தினாலும் ஆதாயம் உண்டு. பகைவர் அஞ்சி ஓடுவர். புதன் பார்த்தால் தாயாருக்கு நலத்தை தரும். தந்தையின் செல்வத்தை தரும். அரசாங்க வழி ஆதாயத்தை தரும். குரு பார்த்தால் கற்ற கல்வி தொடர்பான பாண்டித்யம் இருக்கும். உறவுகளின் ஆதரவும் வாகனத்தால் ஏற்படும் சொகுசும் கிட்டும். சுக்கிரன் பார்த்தால் வாகன யோகம் உண்டு. தாயார் மகிழ்ச்சியாக இருப்பார். சனி பார்த்தால் இள வயதுகளில் கண்டத்தை ஏற்படுத்தும்.